ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சுவையான கேரட்பீன்ஸ் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. சீரகம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆனியன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க 1/2 kg carrot beans அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்போதுமே பொரியல் செய்கிறதுக்கு வெறும் தேங்காயை அரைக்கிறத விட கொஞ்சம் தேங்காய், ஒரு பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா இதை சேர்த்து அரைச்சி நம்ம பொரியலில் சேர்க்கும்போது பொரியல் ரொம்ப ருசியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்மளோட கேரட்பீன்ஸ் பொரியல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எல்லா விதமான சாதத்துக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. கேரட்பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட்பீன்ஸ் பொரியல் ரெடி பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.